Assalamu alaikum wa alaikum assalam. Assalamu alaikum wa alaikum assalam.
கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதர அன்பர்களே, அல்லாஹின் மாபெரும் கிருபையால் 14ஆம் நாள் நோன்பு வைத்த நிலையில் லுஹர் தொழுகை இமாம் ஜமாத்தோடு நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நம் அனைவரின் நோன்பையும் தொழுகையையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அங்கீகரித்து அளவிலா நன்மைகளை வாரி வழங்குவானாக. ஆமீன். அருமையானவர்களே, நேற்றைய தினம் தராவீஹ் தொழுகையில் அல் முஃமினூன் என்கிற சூரா ஓதப்பட்டது. அதிலிருந்து நாம் இன்றைக்கு பேசுவதற்காக எடுத்துக்கொண்ட வசனம் அல் முஃமினூன் என்கிற அத்தியாயத்தின் 99 மற்றும் 100வது வசனம். இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லுகிறான், ஹத்தா இதா ஜாஅ அஹதஹுமுல் மௌத், ஒரு மனிதனுக்கு மரணம் வந்துவிட்டால் அந்த நேரத்தில் அந்த மனிதன் சொல்கிறான், கால ரப்பி இர்ஜிஊன், யா அல்லாஹ் என்னை திரும்பவும் உலகத்திற்கே அனுப்புவாயாக என்று கூறுவான். நீ எனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு தந்தால் லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்து கல்லா, நான் உலகத்தில் என்னென்ன நல்ல காரியங்களை எல்லாம் விட்டு வந்தேனோ அதையெல்லாம் நான் செய்வேனே யா அல்லாஹ் என்பதாக அவன் சொல்லுவான். அந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்லுவான், இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, அது வெறும் வெற்று வார்த்தை, அவன் மரண பயத்துல உளறுகிறான் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்வான். வமின் வராஇஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபஅஸூன், அது மட்டுமல்ல, அவர்கள் எழுப்பப்படும் நாள் வரைக்கும் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கைக்கும் மறுமைக்குரிய வாழ்க்கைக்கும் மத்தியில் தடுப்பாக ஒரு திரை இருக்கிறது, கபருடைய வாழ்க்கை இருக்கிறது என்பதாக அல்லாஹு தஆலா சொன்னான். அருமையானவர்களே, மரணம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது, யாரும் அதிலிருந்து தப்பிக்க முடியாது. குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும் என்பதாக இந்த வசனத்தில் அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறார். ஒரு மனிதன் பிறக்கிற போதே அவனுடன் சேர்ந்து இறப்பும் பிறந்து விடுகிறது. எனவே பிறப்பும் இறப்பும் எவராலும் பிரிக்க முடியாத, பிரிக்க இயலாத இரட்டை குழந்தைகள் என்பதாக சொல்லலாம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தரக்தும் ஃபீக்கும் வாஇலைன், நான் உங்களிடத்தில் இரண்டு உபதேசிகளை விட்டு செல்கிறேன்.
வாஇல் நாத்திக் வவாஇல் சாமித். வவாஇல் நாத்திக், ஒன்று பேசும் உபதேசி, வவாஇல் சாமித், மற்றொன்று பேசாமலே உபதேசம் செய்யும். சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அம்ம சாமித் ஃபஹுவல் மௌத், அம்ம நாத்திக் ஃபஹுவல் குர்ஆன். பேசும் உபதேசி என்பது அது குர்ஆன். இந்த குர்ஆனை உங்களிடத்திலே நான் விட்டுச் செல்கிறேன். பேசாமலேயே உபதேசம் செய்வது ஒரு மனிதனின் மரணம், மௌத் என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு மனிதனுடைய மரண செய்தி, ஒரு மனிதனுடைய மௌத், அவர் பேச வேண்டாம், அதை மௌன உபதேசி என்கிறார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதன் பல கோடிக்கணக்கான மக்களுக்கு மத்தியில் ஒரு மணி நேரம் அவன் பேசுகின்ற அந்த உபதேசத்தை விட, ஒரு மனிதன் வார வாரம் அல்லது நாள் முழுவதும் பேசிக் கொண்டிருக்கிற அந்த உபதேசங்களை எல்லாம் விட, ஒரு மனிதனுடைய மௌத் இருக்கிறது, அந்த மௌத்து செய்தி ஆயிரம் ஆயிரம் உபதேசங்களை இந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துவிடும். இந்த உலகம் என்பது அது நிரந்தரமானதல்ல. நேற்று வரைக்கும் நான் உங்களோடு இருந்தேன், இன்றைக்கு நான் மரணித்திருக்கிறேன். இப்பதான் அவரை நான் பார்த்துட்டு வந்தேன், இப்பதான் அவங்க கிட்ட நான் பேசினேன், என்ன நடந்துச்சு, என்ன ஆச்சு என்றெல்லாம் நீங்கள் பதறிக்கொண்டிருக்கிறீர்கள். மரணம் என்பது அப்படித்தான், அது யாருக்கு எப்பொழுது வரும் என்பது தெரியாது. அதற்குரிய அஜல் நேரம் வந்துவிட்டது என்று சொன்னால் அது வந்தே தீரும், அதிலிருந்து யாராலும் தப்பிக்க முடியாது. இந்த உலகத்தில் நீங்கள் எத்தனை எத்தனையோ கோடி மக்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படி உலகத்தில் நீங்கள் பார்க்கிற, உங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற யாராவது அதிலிருந்து தப்பித்தார்களா? யாரும் இதிலிருந்து தப்பிக்கவில்லை என்கிற போது நீங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாக இந்த உலகத்திலேயே நான் வாழ்ந்து கொண்டிருப்பேன் என்கிற எண்ணத்தில் வாழுகிறீர்கள்? இன்றைக்கு நான் உங்களை விட முந்தி சென்று விட்டேன், எனக்கு பிறகு என்னோடு நீங்களும் வர இருக்கிறீர்கள் என்கிற இது போன்ற ஆயிரம் ஆயிரம் உபதேசங்கள். எனக்கு இந்த உலகத்தில் சொத்து இருந்தது, இந்த உலகத்தில் எனக்கு குடும்பம் இருந்தது, இந்த உலகத்தில் எனக்கென்று சில பொருளாதாரம் இருந்தது, இந்த உலகத்தில் எனக்கென்று சில வசதி வாய்ப்புகள் இருந்தது, எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நான் தன்னந்தனியாக கபரிலே போய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இதே போன்றதொரு வாழ்க்கை மனிதர்களே, சகோதரர்களே, உங்களுக்கும் இருக்கிறது. இது போன்றதொரு ஏராளமான உபதேசங்களை ஒரு மனிதனுடைய மௌத்து, மரணம் அது நிகழ்த்திவிட்டு மௌனமாகவே உபதேசம் செய்துவிட்டு சென்று விடுகிறது. எனவேதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத் என்பது அது ஒரு மௌன உபதேசி என்பதாக சொன்னார்கள். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அக்ஸிரு திக்ர ஹாதிமில் லஸ்ஸாத்தில் மௌத், உலக இன்பங்களை எல்லாம் துண்டித்து விடக்கூடிய, அந்த மரணத்தை அதிகம் அதிகமாக நினைவு கூறுங்கள் என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மரண நேரம் வந்துவிட்டால் அந்த நேரத்திலே அந்த மனிதன் சொல்லுவான், وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَى أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِنَ الصَّالِحِينَ. உங்களில் எவருக்கேனும் மரண நேரம் வருவதற்கு முன்பதாக நாம் உங்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள். உங்களில் ஒருவருக்கு மரண நேரம் வந்துவிட்டாலோ அந்த நேரத்தில் அந்த மனுஷன் சொல்லுவான், فَيَقُولَ رَبِّي لَوْلَا أَخَّرْتَنِي إِلَى أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِنَ الصَّالِحِينَ. எனது அதிபதியே, எனது இரட்சகனே, எனக்கு இன்னும் கொஞ்ச காலம் நீ அவகாசம் கொடுக்க கூடாதாப்பா, நானும் தான தர்மம் எல்லாம் செய்வேனே, நானும் நல்லவர்களில் ஒருவனாக மாறிவிடுவேனே என்பதாக சொல்லுவான். ஆனால் வலை யுஅখিரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜா அஜலுஹா வல்லாஹு கபீரும் பிமா தஅமலூன். ஆனால் ஒருவனுக்கு அவன் செயல்படுவதற்கான நேரம் முடிவடைந்து விட்டாலோ எந்த மனிதனுக்கும் கால அவகாசத்தை முற்படுத்தியோ தாமதப்படுத்தியோ கொடுக்கப்படுவதில்லை என்பதாக இந்த வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லித் தருகிறான் என்கிற போது புனிதமான ரமலானுடைய மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம். நமக்கான ஒரு வாய்ப்பாக அல்லாஹு தஆலா புனிதமான இந்த ரமலானை தந்திருக்கிறான். ரமலானில் போன சென்ற வருடம் நம்மோடு இருந்தவர்கள் இந்த வருடம் இல்லை என்று சொல்லுவதற்கு மட்டுமல்லாமல் நாம் இந்த ரமலானில் எத்தனையோ பேர்களை ரமலான் ஆரம்பித்தது வரைக்கும் நாம் பார்க்கிற போது ஏன் நேற்று வரைக்கும் இருந்தவர்கள் இன்று இல்லை என்று சொல்லப்படுகின்ற அளவுக்கு நேற்று வரைக்கும் நம்மோடு தொழுதவர்கள், நேற்று வரைக்கும் நம்மோடு நோன்பு வைத்தவர்கள், நேற்று வரைக்கும் நம்மோடு நின்று வாளியில் கஞ்சியை வாங்கி கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு நம்மோடு இந்த உலகத்தில் இந்த பள்ளிவாசல் இந்த பயானை கேட்பதற்காக இல்லை என்கிற போது இதுதான் மனிதனுடைய வாழ்க்கையாக அமைந்திருக்கிறது என்கிற நேரத்தில் நமக்கான ஒரு வாய்ப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ரூஹை ஹயாத்தை இந்த உலகத்தில் போட்டு வைத்திருக்கிறான். புனிதமான இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக மகுஃபிரத்திற்குரிய பாவம் மன்னிக்கப்படக்கூடிய நாட்கள் எல்லாம் இருக்கிறோம் என்கிற போது நமக்கான இந்த வாய்ப்பை நாம் எந்த அளவுக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை மிம்பரிலே ஏறுகிற போது நமக்கு தெரியும், ஒவ்வொரு படியிலும் கால் வைக்கிற நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் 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 என்பதாக சொன்னார்கள். சஹாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள், என்றைக்கும் இல்லாத புதுமையாக நபியே இன்றைக்கு இப்படி ஆமீன் சொன்னீர்களே. அதற்கான விளக்கத்தை சொல்கிற போது அதில் ஒன்றாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் ஒவ்வொரு படியிலும் ஏறுகிற போது ஏன் தெரியுமா ஆமீன் சொன்னேன்? நான் ஒவ்வொரு படியிலும் ஏறுகிற போது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் நின்று கொண்டு சில துஆக்களை செய்தார்கள், அதற்குத்தான் நான் ஆமீன் சொன்னேன் என்று சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவர் புனிதமான ரமலான் மாதத்தை அடைந்தும் அந்த ரமலானுடைய மாதத்தை பயன்படுத்தி தங்களுடைய பாவத்தை போக்கிக் கொள்ளவில்லையோ, அவர் நஷ்டமடையட்டும் என்றார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். அதற்குத்தான் நான் ஆமீன் சொன்னேன் என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சொன்னால், புனிதமான ரமலானுடைய மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம். அதிலும் குறிப்பாக மக்ஃபிரத்தினுடைய அந்த நாட்களிலே இருக்கிறோம். ஒவ்வொரு நாட்களும் நம்மை விட்டு வேகமாக விரண்டோடி கொண்டிருக்கிற நிலையை நாம் பார்க்கிறோம். இப்பொழுதுதான் ரமலான் ஆரம்பித்தது, அதற்குள் நாம் ரமலானுடைய பாதியை தொடப்போகிறோமே என்று நமக்குள்ளே பேசிக் கொண்டிருக்கிற நிலைகளை பார்க்கிறோம். அப்படியானால் நமக்கு கிடைத்திருக்கிற அந்த வாய்ப்பு, புனிதமான அந்த ரமலான், அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக பாவ மன்னிப்பு மகபிரத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்டு அந்த பாவத்திலிருந்து நாம் மீட்சி பெற வேண்டும் என்கிற போது, பாவமான காரியங்களிலிருந்து விலகி நிற்க வேண்டும் என்கிற போது எந்த அளவுக்கு அதிலே நாம் கவனம் செலுத்தி இருக்கிறோம். பாவ மன்னிப்புக்கான வழியை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மிகவும் எளிமையானதாக ஆக்கி தந்தார்கள். தனிமையில் அமர்ந்து அழுது பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹு தாலா பாவத்தை மன்னிப்பான் என்கிறார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி, இன்னல்லாஹ அஸ்ஸ வ ஜல்ல யப்சுத்து யதஹு பில் லைலி லியதூப முஸீஉன் நஹார். பகலெல்லாம் இறைவன் காத்திருக்கிறான், நமக்காக வேண்டி காத்திருக்கிறான். இரவில் பாவம் செய்தவர்கள் பகலில் மன்னிப்பு கேட்டுவிட மாட்டார்களா என்கிற ஏக்கத்தில் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வயப்சுத்து யதஹு பின் நஹாரி லியதூப முஸீஉல் லைல். இரவெல்லாம் இறைவன் காத்திருக்கிறான், பகலில் பாவம் செய்தவர்கள் இரவில் மன்னிப்பு கேட்டுவிட மாட்டார்களா என்கிற ஏக்கத்தில் இறைவன் காத்திருக்கிறான் என்கிறார்கள். அடியார்கள் அவனிடத்தில் மன்னிப்பு கேட்பதை அல்லாஹ் விரும்புகிறான். அடியார்களை மன்னிப்பது அல்லாஹ்வுக்கு மிக பிரியமானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா அய்யுஹன் நாஸ், மக்களே, தூபு இலல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேளுங்கள். ஃபஇன்னி அத்தூபு ஃபில் யௌமி இலைஹி மியத்த மர்ரா. ஏனென்றால் நீங்கள் ஏன் உங்களை நான் பாவ மன்னிப்பு கேளுங்கள் என்பதாக சொல்கிறேன் என்று சொன்னால், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் ஒவ்வொரு நாளும் 100 முறை அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கிறேன் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட ஹாத்தமுன் நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு நாளைக்கு 100 தடவை அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கிறார்கள், இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள் என்று சொன்னால், நாம் இன்றைக்கு எடுத்துக்கொள்வோம், அல்லாஹ்விடத்தில் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்கிற வார்த்தை எந்த அளவுக்கு சொல்லியிருப்போம். நாம் வாழ்க்கையில் செய்துவிட்ட பாவங்களை நினைத்து உருகிய அல்லாஹ், இந்த கட்டத்தில் இந்த சூழ்நிலையில் நான் இந்த பாவத்தை செய்திருக்கிறேன், என்னை மன்னித்து விடு என்பதாக எந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்திலே இருந்து நாம் உருகி இருப்போம். நாம் ஞாபகத்தில் வைத்திருக்கிற பாவங்களும் உண்டு. நாம் அந்த பாவங்களை விட்டு விலகி நின்றதின் காரணத்தினால் அப்படி ஒரு பாவத்தை நானா செய்தேன் என்று எண்ணுகிற அளவுக்கு உள்ள நாம் மறந்து போன பாவங்களும் உண்டு. நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த அந்த பாவங்களுக்காக வேண்டி மனமுருகி அழுது அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டவர்கள் நம்மிலே எத்தனை பேர் இருக்கிறோம்? பாவ மன்னிப்பு கேட்டால் அதற்காக வேண்டி கிடைக்கும் பாக்கியங்கள் என்ன என்பதையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் லஸிமல் இஸ்திக்ஃபார், யார் பாவ மன்னிப்பு கேட்பதை வழமையாக ஆக்கிக் கொள்கிறாரோ அவர்களுக்கு இறைவன் கொடுக்கும் சிறப்பு மூன்று விதமான பாக்கியங்களை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கொடுக்கிறான். எதற்காக வேண்டி? அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பதற்காக. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லது அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலியில் அஸீம் வ அத்தூபு இலை, அல்ல அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம், இல்லை அதுவும் என்னால சொல்ல முடியல, அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்வதற்கு அல்லாஹ் கொடுக்கிற அந்த பாக்கியங்களை பாருங்கள். ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி தீகி மஹ்ரஜா, எல்லா நெருக்கடிகளிலும் இருந்து அல்லாஹ் அவருக்கு விடுதலையை தருவான் என்கிறார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கு சிக்கல்கள் என்கிறோம், பிரச்சனைகள் என்கிறோம், நெருக்கடியில் சிக்கி தவித்துக் கொள்வதாக நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். மக்களிடத்தில் அவர்களால் எந்த பரிகாரமும் நம்மால் செய்துவிட முடியாது. அந்த மக்களிடத்திலே சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறோமே, எல்லாவற்றையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கிற அந்த அல்லாஹ்விடத்தில் நாம் எந்த அளவுக்கு கையேந்தி இருக்கிறோம்? அல்லாஹ்விடத்திலே நாம் சொல்லி இருக்கின்றோம், நெருக்கடிகள் நீங்க வேண்டுமா, இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்கிறார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வ மின் குல்லி ஹம்மி ஃபரஜா, மன பாரத்தை அல்லாஹ் போக்குகிறான் என்கிறார்கள். இன்றைக்கு மன பாரத்தில் அலைந்து கொண்டிருக்கக்கூடிய, மன ஒரு அழுத்தத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அதிகரித்து போயிருக்கிற ஒரு சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதன் காரணத்தினால் சிலர்கள் நாம் தற்கொலை செய்து கொள்ளலாமா என்கிற முடிவுக்கு அப்படி ஒரு எண்ணம் வருகிறது என்று பேசுகிற நிலையை கூட நாம் பார்க்கிறோம். இங்கே அதற்கான வழிமுறையை, அதை போக்குவதற்கான வழியை நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒண்ணு வேண்டாம், நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், உங்களுடைய மன பாரம் அழுத்தம் குறையும் என்கிறார்கள், இல்லாமல் போகும் என்கிறார்கள் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வரஸகஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப், அவர் நாடாத புறத்திலிருந்து அவர்களுக்கு ரிஸ்கை கொண்டு வந்து அல்லாஹ் தஆலா கொட்டுவான் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு பணம் பணம் என்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய, பணம் இல்லை என்றால் உலகத்தில் வாழவே முடியாதோ என்கிற நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களை எல்லாம் பார்க்கிறோம். வீட்டில பரக்கத்து இல்ல, ரிசுக்கு இல்ல, கஷ்டம் சிரமம் என்று சொல்லுகிற மக்களை நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், உங்களுக்கு வீட்டில் ரிசுக்கை கொண்டு வந்து அல்லாஹ் கொட்டுவார் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், இதுவெல்லாம் யாருக்கு கிடைக்கும்? அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய அந்த மக்களுக்கு கிடைக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒவ்வொரு பாவங்களையும் அல்லாஹ்வுக்கு முன்னால் சொல்லி நாம் அழுது பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். நமது பாவம் மன்னிக்கப்படுவதற்கு நிறைய வழிகளை மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. பாவம் மன்னிக்கப்படுவதற்கான எளிய முறை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு கற்றுத் தந்திருக்கிறான். ஒன்று, பாவ மன்னிப்பு கேட்பது. அடுத்து சமூக அக்கறையோடு நாம் செயல்படுவது. அது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக அமையும். நம்மை அல்லாஹ்வினுடைய அடியார்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுக்கு முன்னால் பாவியாக நிற்பதை அல்லாஹ் விரும்பவில்லை. நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு பரிசுத்தவான்களாக நாளை மறுமையிலே என்னுடைய அடியார் எனக்கு முன்னால் வந்து நிற்க வேண்டும் என்பதைத்தான் அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மை படைத்தவன் விரும்புகிறான். எனவேதான் இந்த மாதிரியான வழிமுறைகளை எல்லாம் நமக்கு காட்டிக் கொடுத்து, நீங்கள் மனிதர்கள் தான், பாவம் செய்து விட்டீர்கள், அந்த பாவத்தை களைந்து விட்டு வாருங்கள், உங்களை நீங்கள் பரிசுத்தவான்களாக ஆக்கி வாருங்கள். இந்த அளவுக்கு என்று சொன்னால் நீங்கள் மரணிக்கிற போது அன்று பிறந்த பாலகனை போல என்னிடத்திலே வந்து சேருங்கள், பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட நிலையில் வாருங்கள் என்கிற ரீதியில் தான் பல செய்திகளை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக இந்த சமூகத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சுட்டி காட்டுகின்றான். ஆனால் சின்ன சின்ன செய்திகளாக இருந்தாலும், சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் அதை ஏற்று நடக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம் என்பதுதான் நாம் சிந்தித்து செயல்படுகிற ஒன்றாக அமைந்திருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு நீங்கள் அன்று பிறந்த பாலகனை போல ஆக வேண்டுமா என்று சொல்லி அதற்கு சில செய்திகளை சொல்லித் தருகிறார்கள். மன் கஸ்ஸல மையிதா, யார் இறந்த வீட்டுக்கு சென்று அந்த இறந்த மையத்தை குளிப்பாட்டுவதற்காக வேண்டி நிற்கிறாரோ, அந்த இறந்த மையத்தை குளிப்பாட்டுவதற்காக உதவி செய்கிறாரோ, அந்த இறந்த மையத்தின் மீது அவர் தண்ணீர் ஊற்றுகிறாரோ, அதற்கான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறாரோ, அவருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும் என்பதாக சொன்னார்கள். ஒரு 5 விதமான பாக்கியத்தை சொன்னார்கள். அதில் முதலாவதாக மன் கஸ்ஸல மையித்தா, யார் இறந்த ஒரு மையத்தை குளிப்பாட்டுகிறாரோ, வ கஃபனஹு, அந்த மையத்திற்கு கஃபனிடுகிறாரோ, வ ஹன்னதஹு, அந்த இறந்து போன அந்த மையத்திற்கு அத்தர் பூசுகிறாரோ, வ ஹமலஹு, ஜனாசாவை யார் தோளில் சுமந்து பள்ளிக்கு எடுத்துச் செல்கிறாரோ, வ ஸல்ல அலைஹி, யார் அந்த ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்கிறாரோ, வலம் யுஃப்ஷி அலைஹி மா ரஆ, அந்த மையத்தில் எந்த குறையையும் அவர் வெளியே சொல்லாமல் விட்டுவிட்டால். அதாவது நாம் ஒரு மையத்தை பார்க்கிறோம், அதில் ஏதாவது ஒரு குறை தெரிந்தது என்று சொன்னால் அதை நம்மோடு வைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர அதை வெளிப்படுத்தக் கூடாது என்கிறார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மையத்தை குளிப்பாட்டக்கூடிய அந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் அந்த குளிப்பாட்டுகிற போது அந்த மையத்தினுடைய உடம்பில் ஏதாவது காயம் தெரிகிறது அல்லது ஏதாவது மறைக்க வேண்டிய ஒன்று தெரிகிறது என்று சொன்னால் அதை மறைக்க வேண்டுமே தவிர அந்த மையத்துக்கு நான் பார்த்தேன் இப்படி இருந்துச்சு, அந்த இடத்துல அப்படி இருந்துச்சு என்ற அந்த மையத்தினுடைய அது மறைக்க வேண்டிய அந்த விஷயங்களை மறைக்காமல் ஒருவர் வெளிப்படுத்துவது என்பது அது மிகப்பெரிய பாவம். அப்படி அவர் மறைத்தார் என்று சொன்னால், அந்த மையத்தை குளிப்பாட்டினார் என்றால், அந்த மையத்திற்கு கஃனிட்டால், அந்த மையத்திற்கு அத்தர் பூசினால், அந்த மையத்தினுடைய ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டால், அந்த மையத்திற்காக வேண்டிய அந்த ஜனாசாவினுடைய தொழுகையில் கலந்து கொண்டு நாம் கலந்து கொண்டால், இது போன்ற அந்த 5 விதமான காரியங்களை ஒருவர் செய்தார் என்று சொன்னால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய சுபசோனத்தை அந்த மக்களுக்கு சொன்னார்கள். ஹரஜ மின் ஹத்தியத்திஹி மிஸ்லமா வலதத்துஹு உம்முஹு, அந்த மனிதர் அன்று பிறந்த பாலகனை போல் அவர் மாறிவிடுகிறார் என்பதாக சொன்னார்கள். அன்று பிறந்த பாலகன் என்பது யாருக்கு சொல்லக்கூடிய அந்த வாசகம் இது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கு சொன்னார்கள்? நாம் அறிந்திருப்போமே, ஹஜ்ஜுக்கு சிரமப்பட்டு பல பொருட்கள் செலவுகள் செய்து பல சிரமங்களுக்கு மத்தியில் பயணம் செய்து யார் ஹஜ்ஜுக்கு சென்று விட்டு வருகிறார்களோ அவர்கள் அன்று பிறந்த பாலகனை போல் வருகிறார்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அந்த வாசகத்தை இங்கே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். யார் மையத்தினுடைய அந்த காரியங்கள் எல்லாம் கலந்து கொண்டு செய்கிறார்களோ, அவர் குளிப்பாட்டுகிற போது அங்கே நிற்கிறார்களோ, அந்த அவரை குளிப்பாட்டுகிறார்களோ, அவர்களுக்கு அன்று பிறந்த பாலகனை போல அவருடைய பாவங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு விடும், மன்னிக்கப்பட்டு விடும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், சமூக அக்கறையோடு இந்த காரியத்தை நீங்கள் செய்யுங்கள் என்பதாக சொல்கிறார்கள் என்கிற போது எந்த அளவுக்கு சமூகம் இதிலே கவனத்தை எடுத்திருக்கிறது. ஒரு வீட்டில் நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், என்னுடைய வாப்பாவின் ஜனாசாவுக்கு பக்கத்தில் போவதற்கு ஒரு மனிதனுக்கு, ஒரு மகனுக்கு மனம் வருவதில்லை. இல்லைங்க, எனக்கு பயமா இருக்கிறது, வாப்பா மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்கிறாரு, வாப்பானா எனக்கு உயிர், இன்னைக்கு அவன் என் உயிரே போயிருச்சு என்பதாக அழுகிறார். ஆனா வாப்பாவினுடைய ஜனாசாவை தொடுவதற்கு பயம், வாப்பாவினுடைய ஜனாசாவை எனக்கு குளிப்பாட்ட தெரியாது, தண்ணி ஊத்தணுமா வேணா பக்கத்துல வந்து தண்ணியை ஊத்திட்டு நான் உதவி நினைக்கிறேன், அதுக்குன்னு ஆள் வச்சிருக்கிறேன், நான் காசு கொடுத்து கூப்பிட்டிருக்கிறேன், அவர் வருவார், என்னுடைய வாப்பாவை குளிப்பாட்டுவார். இதுதான் இன்றைக்கு சமுதாயத்தினுடைய நிலையாக இருக்கிறது, என்னுடைய சகோதரனுடைய நிலையாக இருக்கிறது. பெண்களினுடைய நிலையை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், ஆண்களை விட பெண்கள் உம்மா மீது அதிகமான பாசம் வைத்திருப்பதாக சொல்கிறார்கள், என்னுடைய சகோதரியின் மீது அதிக பிரியம் வைத்திருக்கிறேன் என்பதாக சொல்கிறார்கள். ஆனால் அந்த ஜனாசாவை தொட்டு தூக்குவதற்கோ, அந்த ஜனாசாவை குளிப்பாட்டுவதற்கோ, அந்த ஜனாசாவின் பக்கத்தில் செல்வதற்கோ அவர்களுக்கு மனம் வரவில்லை, பயப்படுகிறார்கள். ஜனாசாவை குளிப்பாட்ட தெரியாது, அதுக்குன்னு நாங்க காசு கொடுத்த சில ஆட்களை வைத்திருக்கிறோம், அவர்கள் நாங்க அவர் கசப்பறக்கணுமா, அதெல்லாம் எங்களால முடியாது. எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி, நான் சிறுவனாக இருக்கிற போது, நான் சிறுமியாக இருக்கிற போது என்னுடைய அசுத்தத்தை கழுவியல் தான் என்னுடைய தாய், என்னுடைய அசுத்தத்தை கழுவிவிட்டவர் தான் என்னுடைய தந்தை. ஆனால் அவருக்கு இன்றைக்கு அசுத்தத்தை கழுவ வேண்டும், அவருடைய அடிக்கழுவ வேண்டும் என்று சொன்னால் எனக்கு தெரியாது, என்னால் முடியாது, அதற்கென்று ஒருவர் இருக்கிறார், அவரை நான் அழைத்திருக்கிறேன், அவர்தான் வந்து அடிக்கழுவி போட வேண்டும் என்று சொல்லப்படுகின்ற நிலையில்தான் இன்றைக்கு நம்முடைய சமூகத்தினுடைய மக்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால், யாரோ ஒருவர் காசு கொடுத்து செய்யப்படுகின்ற வேலை அல்ல இந்த வேலை. இது சமுதாயத்தில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கிற அவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் அவர்களாகவே செய்கிற பணி, அவர்களாகவே செய்கிற வேலை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படி செய்கிற போது நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அப்படி செய்தால் அன்று பிறந்த பாலகனை போல பாவங்கள் எல்லாம் அழிக்கப்படுகிறது. நமக்கு அன்று பிறந்த பாலகனை போல நாம் மாறிவிடுகிறோம். அடுத்து இபாதத்தில் கவனம் செலுத்த சொன்னார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொழுகைக்கு நாம வாரம் சொல்லி சொன்னா தொழுகைக்கு முடிந்தவரை ஒருவர் நடந்து வரட்டும் என்பதாக சொல்கிறார்கள்.
ஒருவர் வருகிறார், நேரங்காலத்தோட நீங்க வந்தா தொழுகைக்கு நீங்கள் நடந்து வந்தீர்கள் என்று சொன்னால் அதற்கான சிறப்பை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற போது, ஒருவர் தொழுகைக்கு அவர் நடந்து வரட்டும், ஜுலூசுல் மசாஜிதி ஹலஃப ஸலாத், அப்படி வந்தார்ல, அவர் தொழுது முடிச்சார்ல, தொழுது முடித்தவர் தொழுகை முடிந்த உடனேயே எழுந்து செல்லாமல் அந்த இடத்திலே கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருக்கிறார் என்பதாக சொல்கிறார்கள். உட்கார்ந்து இருக்கட்டும். அப்படி அவர் உட்கார்ந்து இருந்தாரு, அவர் நடந்தே தொழுகைக்கு வந்தாரு என்று சொன்னால், அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இப்லாஉல் வுதுஉ ஃபில் மக்காரி, மனம் வெறுக்கிறது ஒழு செய்வதற்கு, கொஞ்சம் குளிரா இருக்குது, இந்த நேரத்துல ஒழு செய்யணுமா எப்படி அப்படின்னு ஒரு மனசுக்கு வெறுப்பா இருக்குது. அந்த வெறுப்பையெல்லாம் பொருட்படுத்தாமல் அவர் பரிபூரணமாக ஒழு செய்கிறார். மூன்று காரியங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம கவனமா வைக்கணும் என்கிறது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வந்துடணும். என்னெல்லாம்? ஒன்று, நேரங்காலத்தோட பள்ளிக்கு வர்றது, அதுவும் நடந்தே வர்றது, இது ஒரு பழக்கம். அடுத்து ஒழு செய்கிறார், அவருக்கு மனசுக்கு பிடிக்கலனாலும் சரி, இல்ல ஒழு செஞ்சிருவோம் அப்படின்னு பரிபூரணமான முறையில ஒழு செய்கிறாரு. தொழுகை முடிஞ்ச உடனே இன்னைக்கு எழுந்து ஓடுகின்ற நிலையை நாம் பார்க்கிறோமே, அப்படி இல்லாம இந்த தொழுது முடிஞ்ச உடனே அந்த இடத்துல கொஞ்ச நேரம் அவர் உட்கார்ந்துட்டு அதுக்கப்புறம் தான் அவர் போறார். இந்த மூன்று காரியங்களையும் தன்னுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து ஒருவர் தொடர்ச்சியாக பயன்படுத்தி கொண்டிருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லாலிக ஆஷ பிகைரி வ மாத பிகைர், அந்த மனிதர் நலவோடு வாழ்வார், இந்த உலகத்தை விட்டு மரணிக்கிற போது நலவோடு மரணிப்பார் என்பதாக சொன்னார்கள். நல்லபடியா நம்ம வாழணும் தான் ஆசைப்படுறோம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கான வழியை ரொம்ப சிம்பிளா லேசா நமக்கு சொல்லி தந்துட்டாங்க. சொல்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குது, தொடர்ச்சியா செய்யறது தானே ஆலிம் சாப், அது கஷ்டமா இருக்குது என்று நீங்கள் சொல்லுவதும் என்னுடைய காதில் கேட்கத்தான் செய்கிறது. ஆனா நாம அதை செஞ்சிட்டோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கான வழியை நமக்கு சொல்லி தந்துட்டாங்க. நீங்க நல்லபடியா வாழணுமா இந்த செய்யுங்க, பரிபூரணமா ஒழு செய்யுங்க, பள்ளிவாசலுக்கு நீங்க வரும்போது நடந்தே வாங்க. அதே மாதிரி பள்ளிவாசல்ல தொழுது முடிச்சிட்டீங்களா உடனே எந்திரிச்சு போயிடாதீங்க, கொஞ்ச நேரம் அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு போங்க. அப்படி நீங்க பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுடைய வாழ்க்கை அது நலவானதாக இருக்கும். உங்களுடைய மரணம் அது கெட்ட மரணமாக அமையாது, நல்ல மரணமாக அமையும் என்கிற சுப செய்தியை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். வகான மின் ஹதியதி கயௌம வலதத்திஹி உம்முஹு, அவரின் பாவங்கள் எல்லாமே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மன்னித்து அன்று பிறந்த பாலகனை போல அல்லாஹ் தஆலா அவரை மாற்றி விடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால் இதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அதே போல ரமலானை குறித்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் சாமஹு வகாமஹு ஈமானா வ இஹ்திசாபா, இறை நம்பிக்கையோடும் இறைவன் நன்மையை தருவான் என்கிற ஆதரவோடும் இந்த ரமலானில் நான் வைத்த நோன்புகளுக்கு தொழுகைகளுக்கு இறைவன் தான் எனக்கு கூலி தர வேண்டும் என்கிற நம்பிக்கையோடு பகலில் நோன்பிருந்து, நாம் கவனிக்க வேண்டும், நோன்பிருப்பது மாத்திரமல்ல, பகலில் நோன்பிருந்து இரவு நேர தொழுகையில் யார் கவனம் செலுத்துகிறார்களோ, இரவு நேர தொழுகையில் யார் பங்கெடுத்தாரோ அவருக்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவருக்கு அவர் அன்று பிறந்த பாலகனை போல அவர் மாற்றப்படுகிறார். புனித ரமலானில் பகலில் நோன்பையும் இரவையில் தொழுகையும் பேணி வந்தால் நமக்கு கிடைக்கும் பாக்கியம் என்ன? ஹரஜ மின் துனூபிஹி கயௌமின் வலதத்துஹு உம்முஹு. பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அன்று பிறந்த பாலகனை போல மாறிவிடுகிறார் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இரவு நேர தொழுகை என்கிற போது அது தராவீஹினுடைய தொழுகையாக இருக்கலாம் அல்லது தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையாக இருக்கலாம். அந்த இரவு நேர தொழுகையில் நாம் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளை எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரங்களில் ஒரு நேரமாக தஹஜ்ஜத்தினுடைய நேரம் இருக்கிறது என்கிற போது, பாவ மன்னிப்பு கேட்பதற்கு ஒரு சிறந்த நேரமாக அந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரம் இருக்கிறது என்கிற போது, அந்த தனிமையில் அமர்ந்து மன்றாடி அழுது அல்லாஹ்விடத்திலே கேட்கிற போது அல்லாஹ் நம்முடைய பாவங்களை எல்லாம் நீக்கி விடுவார், அன்று பிறந்த பாலகனாக நம்மை மாற்றி விடுவார் என்கிற போது, இந்த மாதிரியான நேரங்கள் ஒரு வாய்ப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்தில் நமக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். எந்த நேரத்தில் எப்பொழுது மரணம் வரும் என்பது நமக்கு தெரியாது. நேற்று இருந்தவர்கள் இன்று இல்லை என்கிற ஒரு நிச்சயமில்லாத ஒரு வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிற போது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய பாவங்களுக்கு பாவ மன்னிப்பாக்காக மகஃபிரத்திற்காக அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக நாம் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். புனிதமான இந்த ரமலானை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நோன்பு வைத்து இரவு நேரங்களில் தொழக்கூடியவர்களுக்கு அன்று பிறந்த பாலகனை போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை மாற்றி விடுவார் என்று சொன்னால் நம்முடைய பாவங்கள் எல்லாம் அழிக்கப்படுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அன்று பிறந்த பாலகனாய் இந்த உலகத்திலிருந்து விடைபெற்று செல்வோம். அதற்குரிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு, நம்முடைய குடும்பத்தார்களுக்கு, சந்ததிகளுக்கு கொடுத்து அருள்பாலிப்பாராக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ரஹ்மானே, எங்களின் பாவம் நீங்கிடச் செய்வாயே.